என்னங்க பாம்பு ஊறுற மாதிரி போறானுங்க. ஷட்டரை உடைத்து பாம்பு போல மெல்ல மெல்ல ஊர்ந்து சென்ற கில்லாடிகள் ஆ எடு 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 என்று மாறி மாறி கல்லா பெட்டியில் கைவரிசை காட்டிய ஷாக். எண்டில் காத்திருந்த மிகப்பெரிய ட்விஸ்ட். செங்கல்பட்டு நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சின்னநத்தம் பகுதியில வசிச்சு வரக்கூடிய முஜிபர் ரஹ்மான் அப்படின்றவரு வேதாச்சலம் நகர் பகுதியில டீ மற்றும் ஸ்நாக்ஸ் கடையை நடத்திட்டு வராராம். இந்த நிலையில தான் வழக்கம் போல கடையை பூட்டி விட்டு அடுத்த நாள் காலையில வந்து பார்த்தா அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்குது. அதாவது அந்த டீ கடையோட பூட்டு உடைக்கப்பட்டிருக்கிறதும் கல்லாவில இருந்த 90,000 ரூபாய் ரொக்கப்பணம் திருடப்பட்டிருந்ததும் தெரிய வந்திருக்குது. அதிர்ச்சி அடைந்து போய் அவர் கடையில இருந்து சிசிடிவி எடுத்து பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, இரண்டு மர்ம நபர்கள் கடையில ஷட்டரை உடைச்சு ஷட்டரை மேலாப்ப திறந்து பாம்பு மாதிரி உள்ள மெல்ல மெல்ல ஊர்ந்து வந்து கல்லாப்பட்டியில இருக்கக்கூடிய காசுகளை அப்படியே திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்றது. இந்த ஒரு சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில முஜிபுர் ரஹ்மான் செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்துல புகார் அளிக்கவே இப்போ போலீசார் அந்த ஒரு திருட்டு களவாணிகளை தீவிரமா தேடிட்டு வராங்க. இது குறித்தான சிசிடிவி காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி பெரும் அதிர்ச்சியை கிளப்பிட்டு வருது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.